அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அன்புமணி நீக்கப்பட்டுள்ளார். இது குறித்து கருத்துக்களை தெரிவித்துக் கொள்வதற்காக தராசு ஷ்யாம் மூத்த பத்திரிகையாளர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். பாமகவினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அன்புமணி இப்ப நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு.
வணக்கம்.
இதுல ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு, இவர் ஏன் பதில் சொல்லல? அவங்க வந்து 2 முறை காலக்கெடு கொடுத்ததுமே வந்து கொடுக்கப்பட்ட போதும் அன்புமணி தரப்பிலிருந்து எந்த பதிலும் வராதது காரணம் என்ன? ஒருவேளை அப்படி பதில் கொடுக்காம இருந்தா இந்த மாதிரியான விளைவுகள்லாம் வரும் அப்படின்றது முன்னாடி அன்புமணிக்கு தெரியாதா? இதை எப்படி பாக்குறீங்க?
பதில் கொடுத்தால் நிறுவனரின் மேலாண்மையை ஒத்துக்கொண்டதாக மாறிவிடும். அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவர் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், அதுதான் அவருடைய லீகல் ஸ்டாண்டு. டாக்டர் நிறுவனர், நிறுவனருக்கு அதிகாரம் இல்லை என்பது அன்புமணியின் லீகல் ஸ்டாண்டு. அப்படி இருக்கும்போது நிறுவனர் தரப்பிலிருந்து அனுப்பப்படுகிற கடிதம் அல்லது நிறுவனின் சார்பாக யாராவது ஒருவர் அனுப்புகிற கடிதம், அதற்கு விளக்கம் கொடுத்தால் he subject himself to jurisdiction of the founder. அது அவருக்கு அட்வான்டேஜாக இருக்காது. எனவேதான் அவர் கடிதத்தை பெற்றுக்கொண்டாரே தவிர பதில் கொடுக்கவில்லை. நாளைக்கு இதெல்லாம் நீதிமன்றத்துக்கும் போகும், அதற்கு முன்னதாக தேர்தல் ஆணையத்துக்கும் போகும். அப்படி என்றால் அதற்கு தயாராக அன்புமணி இருக்கிறாருன்னு தான் நான் இதிலிருந்து புரிந்து கொள்கிறேன். பிரியன் அவர்கள் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையை தெரிவிக்கிறார். அது தீருமா தீராதா என்பதை தாண்டி பிரச்சனை அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்லும் என்பதுதான். ஆக பிரிசிப்டேட்டிங் யார் இந்த பிரச்சனையை சட்டபூர்வமானதாக ஆக்கினார் என்றால் அன்புமணி அவர்கள் தான். காரணம், அவர் பொதுச் செயலாளரை நீக்க வேண்டும் என்று டாக்டர் அவர்கள் கூறிய போது அவரை நீக்க மறுத்தார் என்பது டாக்டரின் இன்றைய குற்றச்சாட்டுகளில் ஒன்று. முன்னதாக சௌமியா அவர்கள் தருமபுரியில் நின்ற போதே இந்த பிரச்சனை துவங்கிவிட்டது. டாக்டரின் வேட்பாளரை நீக்கிவிட்டு அன்புமணி தனது மனைவியை வேட்பாளராக அறிவித்தார். அவர் வெற்றி பெற்றிருந்தால் வேறு மாதிரியாக முடிஞ்சிருக்கும். வெற்றி பெற வாய்ப்பு இல்லாமல் போனது. இதெல்லாம் பிரச்சனையின் ஆரம்ப கட்டம். 2024 முகுந்தன் அவர்கள் அப்பாயின்மெண்ட் டிசம்பர் மாதம் அந்த அப்பாயின்மெண்ட் 24 26 அதிலிருந்து இந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக டாக்டரின் ஸ்டாண்ட் இப்போது என்ன என்றால், அன்புமணி அவர்கள் ஒரு அரசியல்வாதியே இல்லை, அவர் கட்சியை அழிவு பாதைக்கிட்டு செல்கிறார், கலை அன்புமணி பொய் என்பது அண்ட புழுகு, ஆகாச புழுகு என்பதை விட மோசமானது. இப்படியெல்லாம் அவர் பெரிய அளவுக்கான ஒரு கடினமான ஒரு நிலைப்பாடை டாக்டர் அவர்கள் எடுத்து விட்டார்கள். அப்படியான சூழ்நிலையில் தேர்தலுக்கு முன்னதாக சமாதானம் என்பதெல்லாம் நடக்கிற காரியமாக எனக்கு தெரியவில்லை. அடுத்த கட்டம் தேர்தல் ஆணையம், யார் போக போகிறார்கள் என்பதுதான் கேள்வி. நடுவிலே நடந்த ஒரு சம்பவத்தை நாம் நினைவு கூற வேண்டும். வரலாற்றிலேயே இல்லாத விதமாக சென்னை உயர்நீதிமன்றம் சமரச முயற்சியில் ஈடுபட்டது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிபதி அவர்களே அதை தள்ளி வைத்து இரண்டு தரப்பையும் அழைத்து பேச முயற்சி செய்தார். டாக்டர் அவர்கள் செல்லவில்லை. அப்போது நீதிபதி கூறினார், ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வதற்கு கூட அவர்களுக்கு விருப்பம் இல்லை. எனவே என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று அவர் வெளிப்படையாகவே கூறினார். அப்படியான சூழ்நிலையில் அடுத்தடுத்த சில மாதங்களில் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று அல்ல. அது போக இந்த பிரச்சனையால் பாமகவின் ஓட்டு வங்கி சிதையும், பாமகவுக்கு பின்னடைவு, இதெல்லாம் ரெண்டு தரப்புக்குமே தெரியும், தெரியாமல் இருக்க வழி இல்லை. வேற வலிமையும் குறையும். அன்புமணி அவர்கள் எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் அவர் எதிர்பார்க்கிற தொகுதிகள் அவருக்கு கிடைக்காது. ஆனால் இது எல்லாம் எதை நோக்கி போகிறது? எதை நோக்கி போகிறது என்றால் கண்டிப்பாக பாரதிய ஜனதா தமிழ்நாட்டு அரசியல் தலையிட்டு கட்சிகளை குழப்புகிறது என்பதை நோக்கி தான் போகிறது. அதிமுகவில் கேட்ட அதே ஒருங்கிணைப்பு குரல் இப்போது பாமகவில் கேட்க தொடங்கி இருக்கிறது. நாளைக்கு இது ஒவ்வொரு கட்சியாக நீடித்துக் கொண்டே போகும். ஒட்டுமொத்தத்திலே பாரதிய ஜனதா இதன் பின்னணியில் இருக்கிறது. குருமூர்த்தி ஏன் சமாதானத்திற்கு போனார்? இந்த கேள்விக்கான விடை இன்று வரை கிடைக்கவே இல்லை. ஏன் சென்னை உயர்நீதிமன்றம் சமாதானம் செய்ய முயற்சித்தது? அந்த கேள்விக்கு விடை கிடைக்கவே இல்லை. ஆக ஒட்டுமொத்தத்திலே டெல்லி தலையிடுவதால் தான் தமிழக அரசியலில் குறிப்பாக தேர்தலுக்கு முன்னதாக எதிர்கட்சிகள் மத்தியிலே இத்தகைய ஒரு குழப்ப நிலை ஏற்படுகிறது என்பதுதான் மூத்த பத்திரிகையாளராக எனது பார்வை.
சார், இப்போ அன்புமணியை வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கி, செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்கி, இப்ப அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது, வேணும்னா நீங்க தனி கட்சி கூட ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ மருத்துவர் ராமதாசனுடைய இந்த நடவடிக்கை பாமகவிற்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல முற்றுப்புள்ளியா இருக்கும்? ஏன்னா அன்புமணிக்கு வந்து அவருடைய பின்னாடியுமே ஒரு கூட்டம் இருக்கு, முக்கியமான நிர்வாகிகள்லாம் ஒரு சில பேர் அவர் பின்னாடி இருக்கிறாங்க இல்லையா?
பாமகவின் ஓட்டு வங்கி என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே ஒரு குறிப்பிட்ட இனம் சார்ந்த ஓட்டு வங்கி, தமிழ்நாடு தழுவிய ஓட்டு வங்கி கிடையாது. தமிழ்நாட்டிலே அந்த குறிப்பிட்ட இனம் சார்ந்த கொடுத்த இனத்தை சார்ந்தவர்கள் அல்லாதவர்கள் ஓட்டு வங்கியும் கிடையாது. அப்படி என்றால் அந்த ஓட்டு வங்கியில் தான் ஒரு பிளவு. ஓட்டு வங்கியிலே டாக்டர் அவர்கள், பெரியவர் ராமதாஸ் அவர்களின் அவரது மரியாதை என்னவென்றால் மூத்த தலைமுறையினர் மத்தியில் மிக மிக அதிகம். அதாவது டாக்டர் ராமதாஸ் சொல்வது வேத வாக்கு, அன்புமணி சொல்வது விவாத பொருள். இதுதான் வன்னியரினத்தை சேர்ந்த மூத்தவர்கள் மத்தியிலே இருக்கிற ஒரு நிலைமை. நடுவிலே என்ன ஆயிற்று, டாக்டர் அவர்கள் மீது பெரிய அளவுக்கு சேறு வாரி இறைக்கப்பட்டது. பொது வழியிலே பல அழுக்குகள் அலசப்பட்டன. இதையெல்லாம் அந்த இனத்தை சார்ந்த முன்னோடிகள் ரசிக்கவில்லை. அன்புமணியை சுற்றி இருப்பவர்கள் அவரால் நியமிக்கப்பட்டவர்கள், அவர் மூலமாக ஏதாவது அரசியல் உயர்வு கிடைக்கும் என்கிற எண்ணம், ஒரு அஸ்பிரேஷனல் பாலிடிக்ஸ், அவ அரசியல், அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால்தான் டாக்டர் அந்த விண்டோ வைக்கிறாரு. அதாவது அவரோட இருப்பவர்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்க்கிறார்கள், அவர்களை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன், அன்புமணியை மன்னிக்க தயாராக இல்லை என்கிற அந்த ஒரு ஓப்பனிங் அதனால்தான் அவர் குறிப்பிடுகிறார். அன்புமணி நீக்கப்பட்டது பாமகவுக்கு பின்னடைவு அல்ல என்பதையும் அவர் மீண்டும் மீண்டும் சொல்கிறார். பின்னடைவு தான் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான்.
நான் ஜனாதிபதியாகி இருப்பேன் என்றே சொன்னார். அதாவது இன்றைக்கு வந்து சிபிஆர் அவர்கள் துணை ஜனாதிபதி ஆகும் போது அந்த காலத்திலே எனக்கு ஜனாதிபதி பதவியே கிடைத்திருக்கும், நான் நினைத்திருந்தால் இந்தியாவின் ஜனாதிபதியாகி இருப்பேன், அனைத்து பிரதமர்களும் எனக்கு நண்பர்கள் தான் என்று சொல்கிறார். கங்கைகொண்ட சோழபுரத்திலே பிரதமர் அவர்கள் பேசியதைத்தான் அவர் தொடர்ந்து உதாரணமாக காட்டுகிறார். அப்படி என்றால் இதுல வந்து பாரதிய ஜனதாவின் பின்புலம் இருப்பதாகத்தானே நம்ம யூகிக்க முடியும், வேறு எப்படி யூகிக்க முடியவில்லையே. ஒரு குடும்பத்துக்குள் பிரச்சனை இருந்திருக்கும், டாக்டர் அவர்களுக்கும் கண்டிப்பா அன்புமணி அவர்களுக்கும் பிரச்சனை இருந்திருக்கும். இதே போன்ற பிரச்சனை வட இந்தியாவில் இருந்தது, முலாயம் சிங் யாதவ் அவர்களுக்கும் அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கும். அப்போதும் தலையிட்டு குழப்பியது யார்? ஆளுங்கட்சி தானே, மத்திய ஆளுங்கட்சி தானே. எனவே டெல்லி வந்து இப்படியான விஷயங்களில் ஈடுபடுவது, இந்த ஒரு மறைமுக அரசியலில் ஈடுபடுவது, ஒரு தந்திரமாக வந்து அரசியல் காய்களை நகர்த்துவது, இது இந்தியா முழுவதும் நாம் தொடர்ந்து பார்த்து வருவதுதான். டெல்லியில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இதுதான் நிலைமை. அப்படி என்றால் டாக்டர் வீட்டில் ஒட்டு கேட்பு கருவி அது வைத்தது குறித்த விசாரணை நடக்கிறது. அந்த விசாரணையின் முடிவு என்ன ஆக போகிறது? அது குறித்த அடுத்த வழக்கு போனதா? சரி, அன்புமணியை செயல் தலைவராக பதவி இறக்கம் செய்தார் அல்லவா? அதை எதிர்த்த அன்புமணி அவர்கள் என்ன நடவடிக்கை, சட்டபூர்வமான நடவடிக்கை என்ன எடுத்தார்? எதுவுமே எடுக்கவில்லை. அன்புமணி அவர்கள் தேர்தல் ஆணையத்திலே மனு கொடுத்தார். அந்த மனுவின் மீதான தேர்தல் ஆணையத்தின் முடிவு என்ன? எதுவுமே தெரியவில்லை. அனைவருமே எதற்காக காத்திருக்கிறார்கள் என்றால் ஒரு பிளாஷ் பாயிண்ட் வரட்டும் என்றுதான். பிளாஷ் பாயிண்ட் இப்போது வந்து விட்டது. இனி நீங்கள் பாருங்கள், டெல்லி வரிசையாக காய்களை நகர்த்தும்.
இணைப்பில் வந்து பார்வையை முன்வைத்தமைக்கு நன்றி திரு தராசு ஷ்யாம் அவர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.